Friends, this video sponsored by BuyMote E-Shopping mobile application app. இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரிஸும் ரொம்ப கம்மியான விலையில் நம்மளால் வாங்க முடியும். 50% ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் 7 டேஸ்லேயே வந்து நமக்கு டெலிவரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையிலும் கூட இருக்குது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நம்மளோட welcome கிட்டு தான். 999 கொடுத்துட்டு இருக்காங்க. 10 ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். அடுத்து இந்த ஒரு ஆப் போதும். இதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேஷ்பேக் கூட தராங்க. இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் BuyMote E-Shopping ஆப்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கூட தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொய்யா பழத்தோட நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொய்யா பழம் டெய்லியும் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கியமான விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொய்யா பழத்தை நம்ம டெய்லி ஒன்று சாப்பிடும்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம உடம்புல நோய் தடுப்பாற்றல் வந்து அதிகரிக்குது. அதாவது இரத்த வெள்ளை அணுக்கள் ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாக இருக்குது. அதனால எந்த ஒரு நோயும் நம்ம உடம்புல சீக்கிரம் அணுகாமல் இருக்கும். அடுத்து ஸ்டாப் கேன்சர், புற்றுநோய் வந்து நம்ம உடம்புல ஏற்படாமல் இருக்கும். இந்த புற்றுநோய் கிருமி அந்த ஆற்றலை வந்து தடுக்கும் இந்த கொய்யாப்பழம். அடுத்து கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது நம்ம இதயம் வந்து ரொம்ப ஆரோக்கியம். வலது ஆரிக்கல் வலது வென்ட்ரிக்கல், இடது ஆரிக்கல் இடது வென்ட்ரிக்கல், தமனி சிரைங்கிறது நம்மளோட இதயம் வந்து எப்போவுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மலச்சிக்கல். இந்த கொய்யாப்பழம் வந்து சாப்பிட்டு வரும்போது அந்த மலச்சிக்கல் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கண் பார்வை வந்து குறைவாக இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த கொய்யாப்பழத்தை டெய்லி சாப்பிடும்போது பார்வைத்திறன் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சில பேர் வந்து டிப்ரெஷனாகவே இருப்பாங்க. அந்த மன அழுத்தத்தை வந்து இந்த கொய்யாப்பழம் வந்து குறைக்குமா. அவ்வளோ ஆற்றல் வந்து இந்த கொய்யாப்பழத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து டெய்லி ஒரு கொய்யாப்பழம் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வயிற்றுப்போக்கு நீக்குதல். இப்போ வந்து அதாவது லூஸ் மோஷன் போகும்போது இந்த கொய்யா பழத்தை வந்து ஒன்று சாப்பிட்டோன்னா உடனே ஸ்டாப் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து தைராய்டு பேஷண்ட்லாம் வந்து இந்த கொய்யா பழத்தை எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இரத்த அழுத்தத்தை வந்து இது ஒழுங்குபடுத்தும். இந்த கல்லீரல், மண்ணீரல் போன்றவற்றில் ஏற்படும் புண்ணை வந்து இந்த கொய்யாப்பழம் வந்து ஆற்றும். எந்த புண்ணாக இருந்தாலும் அது சீக்கிரம் ஆறிடும்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து ஸ்மோக் பண்ணுறதுனால அவங்க நுரையீரல் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். இவங்க கொய்யா பழத்தை டெய்லி சாப்பிட்டு வந்தோன்னா அவங்களோட நுரையீரல் வந்து அந்த கோளாறு நீங்கி நல்ல சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழத்தில் வந்து ரொம்ப பெனிஃபிட் எதுன்னு சொன்னோன்னா, நிறைய பேர் வந்து இந்த டெங்கு ஃபீவரால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கொய்யாப்பழ ஜூஸ் வந்து கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து த்ரம்போசைட்டோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும் இந்த கொய்யாப்பழம் ஜூஸு. அடுத்து டெங்கு இருக்கவங்களுக்கு வந்து உடம்பு எப்பவுமே டயர்டாக இருக்கும், குமட்டல் வரும், வாந்தி வரும், உடல் ரொம்ப அப்படியே சோர்வு, ஆற்றலே இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கொய்யாப்பழ ஜூஸ் குடித்ததுனால உடம்புல வந்து குளுக்கோஸ் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே.